ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி ஒரு நற்செய்தி கொண்டு வந்துள்ளேன். உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துள்ளது என நம்பு. உனது கடமை எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் செய். உனது நம்பிக்கையும் செயல்விக்கவும் என்ன அளவுக்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றி விரைந்து வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கின்றாய், பலமுறை காயப்பட்டும் இருக்கின்றாய். அதனால் உன் இதயம் உடைந்தும் இருக்கின்றது. சில வேளைகளில் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டும் இருக்கின்றாய். என் கண்மணியே, இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழும் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது. குழந்தையே, எப்பொழுதும் நான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க ஒரு வழி கூறுகிறேன், கவனமாக கேள். உன் சுமைகள் எல்லாம் குறைந்து விட்டது. நீ நினைத்தவற்றை எல்லாம் அடைய வேண்டும் என்றால் நீ முழு நம்பிக்கையோடு உறுதியான பக்தியோடு என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும். இது தவிர நீ செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை குழந்தையே. அப்படி நீ சரணடைந்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நானே உனக்கு துணை புரிவேன். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்து கொண்டு அவைகளை அவ்வப்போதே பூர்த்தி செய்வேன். என்னை நீ கடவுள் என்றோ சத்புருஷன் என்றோ மகா சக்தி என்றோ நீ நினைத்துக்கொள். உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படி உன் அன்னையை நினைத்துக்கொள். நீ உன்னை எப்பொழுதும் குறைவாக நினைத்தவர்கள் உன் திறமைகளை அடையும் நேரம் வந்து விட்டது. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகின்றது. உன் பிரார்த்தனை ஒரு பொழுதும் வீண் போகாது. குழந்தையே, அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு புறன் சந்திப்பதே மேல். இந்த உலக வாழ்க்கையில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். நடக்கும் பொழுது கால் சுழலாம், தடுக்கியும் விழலாம். விழுவது என்பது வெட்கம் அல்ல, விழுந்து கிடப்பதுதான் வெட்கம். இழுவது பெரிதல்ல, இழந்த பிறகு வெல்வதுதான் பெரிது. இன்று நீ படும் எல்லா அவமானங்களும் உனக்கு ஒரு காலத்தில் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகும். வாழ்க்கையை முன்னேற ஒரு ஊர்ந்த சக்தியாகும். நிச்சயமாக நான் இருப்பேன். சாதனைகளை கண்டு சோர்ந்து போகாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உன்வசமாகும். உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்ல உன்னுடனே உன் அன்னை நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலைப்படாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.